ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காயின் வந்து எதுக்கு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வேறு எதனா வந்து வீடியோஸ் தேவைப்பட்டால் நம்ம சேனலில் வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும்னு சொன்னிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ எதுக்கு வந்து காயின் வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் வந்து ஒரு வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து கோல்டு இருந்தால் போதும், ஜுவல்லாக வந்து இருந்தால் போதும், அதுக்கப்புறமா வந்து காயின் வந்து சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து நான் வந்து காயின் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இந்த காயின் வந்து சப்போஸ் வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா வந்து நான் வந்து சேல் பண்ணிவிடுவேன். சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா வந்து நான் ஜுவல்லாக வந்து மாற்றுவேன். ஸோ இந்த ரெண்டு பாயிண்டில் தான் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் யோசிச்சு வச்சுட்ருக்கேன். ஸோ வந்து இப்போ இருக்க டிசைன் வந்து பாப்பா வந்து அப்போ வந்து விரும்புவாளா என்ன அப்படின்றது தெரியல. ஸோ அவளுக்கு வேணும்னா அவன் அந்த ட்ரெண்டிங் மாடலில் டிசைன் வேணும்னா நம்ம அப்போ வந்து மாற்றி எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயும் வந்து நான் வந்து காயின் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட இந்த ரெண்டு காயின் தான் வந்து இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் இந்த மூணு காயின் தான் வந்து காமிச்சிருந்துருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வாங்கின காயின்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து ரீசெண்டாக வந்து வாங்கின காயின்ஸு. இதுக்கப்புறமா வந்து நான் வந்து காயின்ஸ் வந்து சேர்த்து வைப்பேன். ஸோ சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுவும் வந்து டென் கிராம்ஸ் காயினு, இதுவும் வந்து டென் கிராம்ஸ் காயின், இதுவும் வந்து டென் கிராம்ஸ் காயின். இது மட்டுமே வந்து இது எல்லாமே வந்து இது மித்தது எல்லாமே வந்து ஜிஆர்டியில் வாங்கினது ரெண்டு ரெண்டு கிராம் காயின் தான், சரிங்களா? நான் வந்து எப்படின்னா two months once two months once காசு சேர்த்து வச்சு இந்த காயின்ஸ் வந்து வாங்கிட்டுருப்பேன். ஸோ நடுவில் வந்து பைசா வந்துச்சுன்னா ஹஸ்பண்டும் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாரு. ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த காயின்ஸ் தான். ஸோ இவ்வளோ தான் வந்து என்கிட்ட காயின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த காயின்ஸ் வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து என்ன பண்ணுறோன்றது அதுவும் நான் வந்து உங்களுக்கு வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me, Hema.